ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து ஆடி மாதம் நாலாவது வாரம் தான் நாங்கள் கூழ் ஊற்றினோம். கூழ் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். வெள்ளிக்கிழமையே மாவை கரைச்சி வச்சாச்சு. மாவை கரைச்சி வச்சுட்டு இப்போ சனிக்கிழமை ஈவினிங் ஒரு மூணு மணி இருக்கும். இங்கே கூழுக்கு ஒலை வச்சுட்டு ஒலை நல்லா கொதித்ததுக்கப்புறமா இதில் நொய் வாங்கி வச்சுருக்கேன். அந்த நொய்யை போட்டாச்சு. நொய் போட்டு நொய் கொஞ்சம் கொதித்து வெந்து வரட்டும். அதுக்குள்ளே வெளியில் வேலை இருக்குது, டீ டைம் வேறு. சரி, கொஞ்சம் டீயும் வச்சுருக்கேன் சைடில். டீயை ஊற்றி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வெளியில் போய் கொஞ்சம் வேலையை பார்த்துக்கலாம். நான் வெள்ளிக்கிழமையே செஞ்சிட்டேன் எல்லா வேலையும். வியாழக்கிழமை பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் வச்சாச்சு. வெள்ளிக்கிழமை எல்லாம் இந்த இடம்லாம் கழுவி குங்கும மஞ்சள் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். மழை அடித்த நான் ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு மழை. அடி அடின்னு அடித்து ஃபுல்லாக எல்லாம் கரைஞ்சி போயிடுச்சு. இங்கே மட்டும் நனையாத மாதிரி நான் மேலே ஓடு போட்டு வச்சுருக்கேன். அப்படி இருந்தும் நல்லா அடித்த காற்று மழைக்கு எல்லாம் போ அப்படியே அந்த ஈரத்துலேயே இருக்கிறதுனால உடனே போயிடுச்சு. இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி விட்டுட்டு எல்லாத்துலேயும் குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன். அங்கே ரெடி பண்ணிவிட்டு வர்றதுக்குள்ளேயே இங்கே சாதம் வெந்துருச்சு. நொய் போட்டதுனால சீக்கிரம் டக்குன்னு வெந்துருச்சு. எப்பயும் அடுப்பு பற்ற வச்சு வெளியில் தான் செய்வோம். இந்த வருஷம் கட்டையெல்லாம் நனைஞ்சு போச்சு. கொஞ்சம் உடம்பும் வேறு சரியில்லை, அதனால் கொஞ்சமாகவே செஞ்சுக்கிறோம் இந்த வருஷம். ஊற்றி இப்போது மாவு கரைச்சி வச்ச மாவு நல்லா கரண்டியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் மேலே கொஞ்சம் ஏடு மாதிரி புளிச்சு போய் வந்திருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிட்டு அந்த இருந்த தண்ணி தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அதில் கலக்கி அலசி ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கலர் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருந்தால் இதில் ஸ்டவ்வில் வச்சு சூடு ஏற்றும் போது கட்டி ஆகிடும். தண்ணி ஆகிடுச்சேன்னு பயப்பட வேண்டாம். இப்போ நல்லா கலரிட்டு மேலே வச்சே என்னால் அதில் ஊற்றி கலர முடியல, ஹைட்டாக இருக்குல்ல பாத்திரம், அதனால தான் கீழே இறக்கி வச்சு க ஊற்றி கலரி மறுபடியும் ஸ்டவ்வில் எடுத்து வச்சாச்சு. தண்ணி வச்சு க கையில் தண்ணி நனைச்சிட்டு தொட்டு மாதிரி எடுத்து பார்த்தோம்னா நல்லா ஒட்டாமல் இருந்ததுன்னா வெந்து வந்துடுச்சுன்னு அர்த்தம். கூழ் கூழை ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. இந்த துடுப்பை வந்து மறுபடியும் நான் தொடச்சி எடுத்துடுவேன். அவ்வளோதான், சனிக்கிழமை வேலை முடிஞ்சுது. இப்போ சண்டே காலையில் எல்லோரும் நான் உள்ள கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்கேன். இவங்களாம் வந்து வேப்பிலை கட்டின்னு இருக்காங்க. வாசலுக்கு, கேட்டுக்கு இது எல்லாமே இங்கே ரெண்டெல்லாம் வே வேப்பிலை கட்டிட்டு இது வந்து சூளம் வரைவோம் துணியில். சூளம் வரைஞ்சி அதையும் வந்து கேட்டில் கட்டுவாங்க. பையன் வந்து இனுக்கி கொடுத்துன்ருக்கிறாரு. பொண்ணு இப்போ தான் அங்கே உள்ளே எடுத்து கொடுத்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணின்னு இருக்கிறாங்க. நான் எல்லாம் உள்ளே அந்த சாதம், வெள்ளை சாதம் வைப்பாங்கள்ல, அந்த சாதம் கூழுக்கு வந்து கருவாட்டு குழம்பு தான் நாங்கள் செய்வோம். அதான் எங்களுக்கு பழக்கம். அதனால் அந்த கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. கருவாட்டு குழம்பு வச்சுட்டு கீரை, முருங்கைக்கீரை வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பூஜை ரூம்லேயும் பூவெல்லாம் வச்சுட்டாங்க இவங்க. பூவெல்லாம் வச்சு இவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே வந்து நடு வீட்டில் வந்து அந்த ச இது வச்சுருக்கேன், கலசம் வச்சுருக்கேன். அங்கே ஒரு சொம்பு கூழ் வைப்பேன். அதே மாதிரி வெளியில் வைப்பேன். வெளியில் ஒரு சொம்பு கூழ் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே சாமி கும்பிட்றதுக்கு தனியாக இந்த இடத்துல கூழ், கீரை, கருவாட்டு குழம்பு இது எல்லாத்தையுமே அங்கே வைப்பேன். அங்கே வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கூழ் ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ மறுபடி மதியானம் சாயந்தரம் தான் போடுவாங்க. நாங்கள் மத்தியானமே இப்போ செஞ்சிடுறது. மீன் குழம்பு, கறி குழம்பு, என்னென்ன நான்வெஜ் இருக்கோ எல்லாமே செஞ்சு வச்சு கொழுக்கட்டை பிடிச்சி அதில் வச்சு கொழுக்கட்டை, அந்த கீரை, கருவாட்டு குழம்பு, கீரை, கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே செஞ்சு வச்சு தான் சாமி கும்பிடுவோம். ஆறு மணி கும்பிட்டுன்னு இருந்தது. இப்போ எல்லாம் காலம் மாற மாற மத்தியானமாக எல்லாம் வெளியில் போகிறாங்க. பசங்க சின்ன பசங்களை கூப்பிட்டுட்டு நைட்டில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே முடிச்சிடுறது இப்போ அந்த வேலைங்களெல்லாம். ஆறு மணிக்கு போட்டுட்டு எங்கே நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு வெளில போகிறதுன்றதுனால சீக்கிரம் மதியானமே போட்டுட்டு ஒரு நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. தம்பி பசங்கள்லாம் வருவாங்க. அதனால் இந்த வாட்டி சீக்கிரமே எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குது. கூழ் ஊற்றுறது தான் கொஞ்சம் தள்ளி போச்சு நாலாவது வாரமாக. என்னால் அந்த கூழ் ஊற்றி அந்த சாமிக்கு படைக்கிறது அதெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, டைம் இல்லாமல் போயிடுச்சு. இல்லைன்னா அதையும் சேர்த்து எடுத்து வந்துருப்போம். பசங்க அவ்வளோதான், அதோட எடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தா அவ்வளோதான், மறந்துட்டாங்க, அப்படியே விட்டுட்டாங்க. சரி, இது வரைக்கும் தான் முடிஞ்சுது. பிரியாணியும் செஞ்சேன் நான். பிரியாணி செய்யும் போது எடுங்கடானா அதுக்கும் வரல. இந்த பக்கம் எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடக்குது. அது சவுண்டு பயங்கர சவுண்டு. அம்மனுக்கு கருமாரி அம்மன் கோவிலில் திருவிழா நாலாவது வாரம். நல்லா சாமியே நல்லா முழு நிறைவோடு இருந்த மாதிரி எங்களுக்கு இருந்தது இந்த வாட்டி. நாலாவது வாரம் சாமி கும்பிட்டது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனால் பசங்க எல்லாம் வந்து ஜாலியாக செஞ்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கட் பண்ணி கொடுக்கறதுக்கும் வந்திருந்தாங்க.